எல்லா ஆண்டர்பிரினரும் கண்டிப்பா ஸ்கேல்டா இருக்க டேர்ம் தான் வந்து இது. ஸ்கேல்ட் இருக்க டேர்ம் தான் இது. ஏன் வந்து ஸ்கேல்டுன்னு தான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, something rhyming to it, scalability. Scalability இல்லாம ஒரு பிசினஸை க்ரோ பண்ணவே முடியாதுங்க. ஸோ ஸ்கேலபிலிட்டினா என்னன்னு பார்க்க போறோம் இந்த வீடியோ இல்லாம. ஸ்கேலபிலிட்டினா ரொம்ப சிம்பிள் தான். ஒரு ஸ்கேல் இருக்கு, ஸ்கேல் என்ன பண்ணோம், 1 2ன்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது பார்த்தீங்களா? ஸ்கேல் பண்றோம், மெஷர் பண்றோம் அப்படின்ற மைண்ட்ல வச்சுக்கிட்டு சொல்லுங்க. நான் வந்து சென்னையில ஒரு ஆஃபீஸ் வச்சு சென்னை ஃபுல்லா நான் பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப சென்னை மட்டும் தான் என் கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. Because நான் என் ஃபோக்கஸ் ஏரியாவெல்லாம் இங்கே தான் இருக்கு. இதை நான் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னா வந்து நான் ஸ்கேல் பண்ணணும், நான் வந்து க்ரோ பண்ணணும், மூவ் பண்ணணும். சென்னையில இருந்து இப்போ கேரளா, கர்நாடகா, அப்புறம் ஆந்திர பிரதேஷ்ல மூவ் பண்ணா மட்டும்தான் அங்க இருக்க கஸ்டமர் உள்ள வருவாங்க. அப்போ என்கிட்ட இருக்க ரிசோர்ஸ் வச்சு நான் வந்து என் பிசினஸ் அங்கெல்லாம் கொண்டு போய் பண்ண முடியுமா, பாசிபிளா? அதாவது எனக்கு tamil மட்டும் தான் தெரியும் அப்படின்றப்ப நான் கேரளாலையும் ஆந்திராலையும் போயிட்டு ப்ரோக்ராம் பண்ண முடியாது, பிசினஸ் ஸ்கேல் பண்ண முடியாது. அப்ப அந்த பிசினஸ் மாடல் ஸ்கேலபிள் கிடையாது. அப்ப ஸ்கேலபிள் மாடல்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்த வேற இடங்கள்ல போயிட்டு பண்ணாலும், வேற ஒரு லொக்காலிட்டிலயோ இல்ல வேற ஒரு டெமோகிராபிக்ஸ்ல போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் அது ஒர்க் ஆகும், அதை வந்து பெட்டரா க்ரோ பண்ண முடியும், பெருசா க்ரோ பண்ண முடியும். அதாவது ஒரு மாடல் பெரிய growth இருந்துச்சுன்னா அது ஸ்கேலபிள் மாடல். ஃபர்ஸ்ட் டாபிக்கே பார்த்தோம் பிசினஸ் மாடல் என்னன்னு சொல்லிட்டு. அந்த பிசினஸ் மாடல்ல மல்டிபிள் ஏரியாஸ்ல இல்ல வேற ஒரு ஏரியால இல்ல வந்து க்ரோ பண்ணணும்னு நினைச்சு மூவ் பண்ணோம்னா ஒர்க் ஆகும்னா அது ஸ்கேலபிள் மாடல். ஸ்கேலபிலிட்டிலே வந்து டிஃப்ரெண்ட் scalability இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், சிலது வந்து பாத்தீங்கன்னா குளிர் பிரதேசத்துல மட்டும்தான் வந்து சில பொருட்கள் நம்ம செல் பண்ண முடியும். சில இடங்கள்ல வந்து ஹாட்டான ஏரியால தான் செல் பண்ண முடியும். சில இடத்துல வந்து ஒன்லி ஃபார் உமன் தான் கொண்டு போக முடியும், மீன் கொண்டு போகவே முடியாது. அப்போ இந்த ஸ்கேலபிலிட்டிக்கும் ஒரு த்ரெஷ்ஹோல்ட் லிமிட் இருக்கு. இதை பத்தி நம்ம இன்டெப்த் ஒரு வீடியோ நினைச்சு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் கண்டிப்பா மேக் பண்றேன். பட் இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா what is ஸ்கேலபிலிட்டின்றது, உங்க பிசினஸ் வந்து ஸ்கேலபிளா இருந்தா மட்டும்தான் உலகம் ஃபுல்லா இல்ல வந்து லைக் இந்தியா ஃபுல்லாவோ இல்ல தமிழ்நாடு ஃபுல்லாவோ கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அது ஸ்கேலபிள் மாடலா இருக்கணும். ஸ்கேலபிள் மாடலா இருந்தா மட்டும் தான் இன்வெஸ்டர்ஸ் லைக் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அண்ட் முக்கியமான விஷயம், இன்வெஸ்டர்ஸ்க்காக இருக்கோ இல்லையோ உங்களுக்காக உங்க பிசினஸ் பெருசா க்ரோ பண்ண நினைச்சீங்கன்னா ஸ்கேலபிள் மாடலா இருக்கணும். திரும்பி சொல்றேன், ஸ்கேலபிள்னா வந்து என் பிசினஸ் இங்க இருக்கு, இதையே நான் வேற இடத்துல போய் பண்ணாலும் அது ஒர்க் ஆகணும், அப்பதான் ஸ்கேலபிள் மாடல். இல்ல ஒர்க் ஆகாது, இங்க மட்டும் தான் ஒர்க் ஆகணும், ஸ்கேலபிள் மாடல் கிடையாது. ஸோ இதுதான் வந்து ஸ்கேலபிலிட்டியோட மீனிங். ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்கேன் நான். This is Laven Lokesh signing off. We are meeting in entrepreneurship encyclopedia. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆண்டர்பிரினர் டேர்ம்ஸை ரொம்ப சிம்பிளா ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி தமிழ்ல சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் இங்கிலீஷ்லயே ஒரு பிளேலிஸ்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா வச்சிருக்கேன் நான். டெஃபினட்டா வந்து சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். Because நீங்க சப்போர்ட் பண்ணி கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Laven Lokesh signing off. பார்ப்போம்.